அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, நீங்க வியாபாரம் சம்சாரிண்ணா?
வியாபாரி தானே.
வியாபாரி. ஆனா இன்னைக்கு எத்தனை எத்தனை வந்து சந்தைக்கு?
இன்னைக்கு 9 எத்தனை வந்தோண்ணா.
9 எத்தனை வந்துருக்கு. எத்தனை வித்துருக்கு? எத்தனை இருக்குண்ணா?
2 குத்துக்கிறண்ணா, மீதி 6 இருக்கு.
மீதி 6 இருக்குது. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
20,000 சொல்றேண்ணா.
20 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனசுக்கு அனுசரிச்சுன்னா முன்ன பின்ன வந்தா 17 வந்தா கூட கொடுத்துடலாம்.
ஒரு 17 வந்தா குத்துருவேன்.
சரிங்கண்ணா. ஆனா இது என்ன ரகம்னா?
ஜெர்சி ரகம்.
ஜெர்சி. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இது மாதிரி கிடாரி வளர்ப்பு கன்றா தேவைப்பட்டாக்கா பிடிச்சி தருவீங்களா?
ஆ, பிடிச்சி தருவோம், பிடிச்சி தருவோம்.
கேட்டா உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா?
ஆ, 9952424466.
அப்படியே சொல்லுங்கண்ணா. உங்க பேருங்கண்ணா?
சரவணன்.
ஆனா நான் நண்பர்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டாக்கா உங்க கான்டாக்ட் பண்ண நல்லதா பிடிச்சி கொடுங்கண்ணா.
ஆ, பிடிச்சி தரேண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
சரி,
தேங்க்ஸ்ண்ணா. ஆனா வேற எந்தெந்த சந்தையில் உங்களை பார்க்கலாம்?
சேப்பந்தல் பார்க்கலாம், அங்கே பார்க்கலாம்.
தேப்பாந்தில் பொய்கை சந்தையில் உங்களை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
தேங்க்ஸ்ண்ணா. ஆனா இது எவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க?
35,000 சார்.
35 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ மனுஷன் அனுசரிச்சு வந்தாங்கன்னா எவ்வளோ தரலாம்?
ஒரு தலை வந்தால் கொடுக்கலாம், 30,000 வந்தால் கொடுக்கலாம்.
30 வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா இப்போ இது என்ன ரகம்னா? இது சந்தன பிள்ளை.
சந்தன பிள்ளை.
சரிங்கண்ணா. ஆனா இப்ப நீங்க வியாபாரி சம்சாரினா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். இப்போ எந்தெந்த சந்தையில நான் உங்களை பார்க்கலாம்?
போய் தேப்பந்தல்.
பொய்கை தேப்பந்தல்ல பார்க்கலாம். இப்போ நம் நண்பர்களுக்கு தேவைப்பட்டாக்கா இந்த மாதிரி நல்லா கிடாரிக்கு என்ன பிடிச்சி தருவீங்களா?
ஆ, புடிச்சு தரோம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆ, 9 40
ம் ம்
92 849.
அண்ணா உங்க பேருண்ணா?
அசோகன்.
அசோகன். ஆனா இப்ப நம்ம நண்பர்கள் தேவைப்பட உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நல்லதா பிடிச்சி கொடுங்க.
ம்.
ரொம்ப நன்றிண்ணா. Thanks. வரணும்.
என்ன ராம எத்தனை வச்சுங்கிற?
ஆனா நம்ம வியாபார சம்சாரிங்களா?
வியாபாரிங்களா?
வியாபாரிங்க. ஆனா எத்தனை
4 எடுத்து அந்த 2 வித்துட்டேன். இந்த 2 இருக்குது.
ரெண்டு இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது ஜோடி அப்படியே 55 சொல்றேன்.
55 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமா,
ஆனா இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தோம்னா எவ்வளவு தருவீங்க?
50 வந்தா கொடுத்துருவான்.
50 வந்தா கூட கொடுத்துருவீங்க. ஆனா இது ரகம் என்ன ரகம்னா?
இது பிள்ளை பிஸ்கெட்டு.
வெள்ளை பிஸ்கெட்டு. ஓகே ஓகே, ஜெர்சில.
ஆமா, ஜெர்சி. ஜெர்சி ஜெர்சியில்.
சரிங்கண்ணா. ஆனா இப்போ நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கண்ணு நல்ல வளர்ப்பு இடம் இருக்குன்றா தேவைப்பட்டா எனக்கு கொடுத்துருவீங்களா?
தருவோம்.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா?
இருக்குங்க.
அப்படியே சொல்லுங்கண்ணா.
97 87 72 58 29.
உங்க பேருங்கண்ணா?
சந்திரன்.
சந்திரன். ஆனா இப்போ நம் நண்பர்கள் தேவைப்பட்ட உங்களை கான்டாக்ட் பண்ணோம்னா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஓகே, பண்ணலாம். பிடிச்சிருக்கோம்.
ரொம்ப நன்றி, வரலாம்.
போய்
தேங்க்ஸ்ண்ணா. ஆனா இப்போ நம்ம புது நண்பர்கள் யாருன்னா தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ண, அதனால தான் நான் வேற ஒண்ணும் உங்க நம்பர் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன்.
ஓகே, சரி, Okay.
ரொம்ப நன்றி நானா. Thanks. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிண்ணா?
வணக்கம். நான் சம்சாரி.
சம்சாரி. வீட்டுல இருந்து எத்தனை வந்துருக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், ஒன்று தான் பஸ் வந்தோம்.
எத்தனை புடிச்சு வந்தீங்க? ஒண்ணு புடிச்சு எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் 20 ரூபா சொல்லிங்கிறேன்.
20 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோ தரலாம்?
ஆமாம், ஒரு 17 ரூபா வந்தால் கொடுத்துருவேன்.
17 கூட வந்தா கொடுத்துடலாங்க.
ஆமாம்.
ஆனா பல்லு தானே வச்சிருக்கணும்.
ஆ, பல்லு போட்டிருக்கு.
எத்தனை பல்லு இருக்கு?
ஒரு 2 பல்லு போட்டிருக்கு.
2 பல்லு இருக்கு. என்ன ரகம் இது?
இது வந்து ஹெச்எப்.
ஹெச்எப். சரிண்ணா. ஆனா ரொம்ப நன்றிண்ணா. Thanks. இருக்கீங்க?
86 சொன்னேன், 85 சொல்லுங்கிறேன்.
ஜதியா சொல்லிட்டு இருங்க. 85. இப்ப மனசுக்கு அனுசரிச்சு வந்தானா
73 ரூபாய்க்கு கேட்குறாங்க. 75 வந்தால் கொடுத்துடலாம்.
உங்களுக்கு மனசுக்கு வந்தா எவ்வளவு தரலாம்னா?
75 வந்தால் கொடுத்துடலாம்.
75 வந்தா கூட கொடுத்துடலாம். இப்ப கெடேரி கண்ணும் தேவைப்பட்டா கண்டிப்பா நீங்க அதெல்லாம் புடிச்சு கொடுப்பீங்க நண்பர்களுக்கு.
ஆ சரி.
சரி சரி. ஆனா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஆனா வேற என்னென்ன சந்தைகளை நீங்க போறீங்கன்னா உங்களை பார்க்கலாம்?
நாங்கள் ஆந்திரா போகிறோம், சேலம், ஈரோடு போகிறோம்.
ஆந்திரா, சேலம், ஈரோடு. இப்போ அந்த சைடெல்லாம் வந்தா கூட உங்களை நேரில் பார்க்கலாம் சந்தையில.
பார்க்கலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி நானா. இது எச்ச போனா பல்லு எதனா வச்சிருக்கேனா?
இன்னும் பல்லு போடல, பல்லு போடல.
இன்னும் பல்லு போடல. சரி சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. Thanks.
அண்ணா, நீங்க வியாபாரம் சம்சாரினா?
சம்சாரி.
சம்சாரி. வீட்டுல இருந்து எடுத்துன்னு வரீங்க?
ஆமா.
எத்தனை மாடு பிடிச்சி வந்தீங்க?
ஒண்ணுதான்.
ஒண்ணு. ஒரு கடையில எத்தனை வந்துருக்கீங்க?
ஆமா.
ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
27,000.
27 சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்ப மனுஷுக்கு முன்ன பின்ன அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவாரு?
ஒரு 20 ரூபா வந்தா.
20 ரூபா இருந்தா கூட கொடுத்துடலாம் அந்த மாதிரி இருக்குங்க. ஆனா இது ரகம் என்ன ரகம்னா?
சேவல்.
செவலு. செவலு பிள்ளை.
ஆமா.
சரி, சரி. பல்லு தானே வச்சிருக்கீங்களா?
பச்சி வைக்கல.
பல்லு இருக்குங்களா? சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks.
ஏய்.
அண்ணா, வணக்கண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, நம்ம வியாபாரிங்களா சம்சாரிங்களா?
இந்த வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். ஆனா இன்னைக்கு எத்தனை மாடு பிடிச்சாங்க நம்ம சந்தைக்கு?
ஒரு 10 மாடு வந்துருக்குண்ணா.
10 மாடு வந்திருக்குது. எத்தனை வித்துருக்கு?
ஒரு ரெண்டு வித்துருக்குண்ணா.
ரெண்டு வித்துருக்கு, இன்னும் வித்துருக்கு. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது 70,000 சொல்லுண்ணா.
70 சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ மனுஷன் முன்ன பின்ன வந்தா மனுஷன்
எனக்கு ஆச்சு, ஆச்சு, ஒரு 4 மாசம் சனையா இருக்கு. அனுசரிச்சு கொடுக்கணும்.
அனுசரிச்சுன்னா எவ்வளவு வந்தா நான் கொடுத்துருவோம்?
ஒரு 60, 65.
60 வந்தா கூட கொடுத்துடலாங்க. சரிண்ணா. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்ல கெடேரிய கண்ணா வேணும்னாக்கா நான் கொடுத்துருவேங்கண்ணா. நீங்க உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
ஆண்ணா. 7010731183.
அண்ணா, உங்க பேருண்ணா?
சக்தி.
சக்திவேல். ஆனா இப்போ நம்ம நண்பர்கள் தேவைப்பட கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நல்லா புடிச்சு கொடுங்க.
சரி,
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. நன்றி, வரேண்ணா. Thanks. இது ரகம் என்ன ரகம்ண்ணா?
ஹெச்எஃப்ண்ணா.
ஹெச்எஃப்.
ஆமாம்.
ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லுவீங்க?
அது 35 சொல்லுங்க.
35 சொல்லுது. இதோடைய ரகம் என்னன்னா?
இது ஜெர்சிண்ணா.
ஜெர்சி.
ஆமாம்.
ஆனா இது பல்லு வச்சிருக்குங்களா?
ஆமாம், பல்லு ரெண்டாவது.
ரெண்டு பல்லுல இருக்குதுங்க. சரிண்ணா. ஆனா இது எவ்வளோண்ணா தர மாதிரி?
ஒரு 30,000 வந்தா கொடுத்துடலாம்.
30 வந்தா கூட கொடுத்துடலாம். நன்றி நானா. அண்ணா, வணக்கண்ணா. அண்ணா, நீங்க வியாபாரி சம்சாரிங்களாண்ணா?
சம்சாரி.
சம்சாரி. வீட்டுல இருந்து வரீங்க. சரி, அண்ணன் வந்துட்டு, அண்ணன் கூட வர்றீங்களா? வார வாரம் அண்ணன் கூட வரீங்க.
அண்ணன் கூட வரேன்.
அண்ணா, இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆ?
இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க ரேட்டு?
அது 20 சொல்றோம். இது 22 சொல்றோம்.
22 சொல்றீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா இது எவ்வளோண்ணா தரலாம்?
வந்தா ஒரு 1000 கம்மி ஜாஸ்தியா கொடுப்போம்.
1000 கம்மி ஜாஸ்தியா கொடுத்துடலாம். ஒரு 20 ரூபா வந்தா கூட கொடுத்துடலாங்க.
அவ்வளவுதான்.
சரிண்ணா. ஆனா ரொம்ப நன்றிண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. போயிட்டு வரேங்க.
சரி.
ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா, நீங்க வியாபாரி சம்சாரிங்களா ஐயா?
வியாபாரி, வியாபாரி.
வியாபாரி. இன்னைக்கு எத்தனை ஐயா எத்தனை வந்தீங்க?
அஞ்சு.
அஞ்சு எத்தனை வந்து எத்தனை போயிருக்கு? எத்தனை?
இன்னும் ஒண்ணு கூட போகலையே.
இதான் வியாபாரி இப்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயா, இது எவ்வளோங்க ஐயா சொல்லிட்டு இருக்கீங்க?
அது இதுவா? 30,000 சொல்லுங்க.
ஆனா?
30.
30 ரூபாய் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு மனசு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
25 வந்தா கொடுப்போம்.
25 வந்தா கூட கொடுத்துடலாம். சரிங்க ஐயா. ஐயா, பல்லு எதனா வச்சிருக்கீங்களா?
பல்லு போடல.
இது ரகம் என்ன ரகம் ஐயா?
செவல் ரகம்.
ஐயா, இப்ப நான் நண்பர்களுக்கு யாருன்னா இந்த மாதிரி கிடாரிக்கு வளர்ப்பு கன்று தேவைப்பட்டா அழகா புடிச்சு கொடுப்பீங்களா ஐயா? உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா?
ஆ, இருக்கு.
அப்படியே சொல்லுங்க ஐயா.
97 51 49 41 40.
உங்க பேருங்க ஐயா?
சுப்பிரமணி.
சுப்பிரமணி ஐயா. இப்ப நம்ம நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்ல இதா புடிச்சு கொடுங்க ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
ரைட்.
Thanks. அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா, நீங்க வியாபாரி சம்சாரியாண்ணா?
வியாபாரம்.
வியாபாரி தான். அண்ணா, இன்னைக்கு எத்தனை சார், எத்தனை எடுத்து வந்தீங்க?
ஏழு எத்தனை வந்தண்ணா.
ஏழு எத்தனை வந்து எத்தனை வித்துருக்கு?
அஞ்சு வித்து இருக்கோம், ரெண்டு இருக்குதுண்ணா.
அஞ்சு போயிடுச்சு, இன்னும் ரெண்டு இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
அது 33 ரூபா சொல்றேண்ணா.
33 ரூபா சொல்றீங்க. இப்ப மனுஷனுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
30 ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்தா
30 ரூபா முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம். ஆனா ரகம் என்ன ரகம்ண்ணா இது?
அது ஜெர்சிண்ணா.
ஜெர்சி. பல்லு எதனா வச்சு?
பல் போடலாம்.
பல்லு எதுவும் போடல. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்லா வளர்ப்பு கிடாரி தேவைப்பட்டா புடிச்சு தருவீங்களா?
ஆ, வாங்கி தருவோண்ணா.
ஆனா அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
90 25 11 74 54.
உங்க பேருங்கண்ணா?
பிரபாகரன்.
பிரபாகரன். ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்டா கண்டிப்பா உங்களை கான்டாக்ட் பண்ணி நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா. வேற என்ன சந்தையில உங்களை பார்க்கலாம்?
இந்த சந்தையில பார்க்கலாம், தேப்பான் சந்தையில பார்க்கலாம்.
தேப்பாந்தல் ரெண்டு சந்தையில உங்களை பார்க்கலாம் நேர்ல.
நேர்ல.
ரொம்ப நன்றி தான்.
ஓகே.
Thanks. ஆனா இது எவ்வளவு சொல்றீங்க?
42 ரூபா சொல்றேன்.
இது 42 சொல்லிட்டு இருக்கேன். இது மனுஷனுக்கு அனுசரிச்சு வந்தோம்னா?
35 ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம்.
35 வந்தா கூட கொடுத்துடலாங்க. சரி, Thanks.
பல் போடல.
இதோடைய ரகம் என்ன ரகம்ண்ணா?
இதுவும் ஜெர்சி தானா.
இது ஜெர்சி தான். சரி, வரேங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
ஜவுளி பிள்ளை.
செவிலி பிள்ளைங்க. சரி, சரி.
அண்ணா வணக்கண்ணா. நீங்க வியாபார சந்தாரேண்ணா?
வியாபாரி.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை பிடிச்சாங்க?
ஒரு ரெண்டு மூணு தான் பிடிச்சாங்க.
மூணு புடிச்சு வந்து ரெண்டு போயிடுச்சு, ஒண்ணு ஒண்ணு இருக்குது. இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
7500 ரூபா சொல்றோம்.
7500 சொல்றீங்க. இப்போ உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
அவ்வளவுதான், ஒரு 100 200 கம்மி தான்.
ஒரு 100 200 முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம். ஆனா இப்போ வளர்ப்பு கன்று இந்த மாதிரி நண்பர்கள் தேவைப்பட்டா புடிச்சு தருவீங்களா?
இது வளர்ப்பு கன்று. கண்டிப்பா.
நல்லதா. சரி, ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
99941 33675.
உங்க பேருண்ணா?
விநாயகம்.
ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா ரொம்ப நன்றி தான். நல்லா புடிச்சு கொடுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. ஐயா நீங்க வியாபாரம் சந்தாருங்க ஐயா?
வியாபாரி.
வியாபாரி தான். இன்னைக்கு எத்தனை மாடு கண்ணு
ரெண்டு கன்று போட்டுருக்கோம்.
ரெண்டு கண்ணு எடுத்துட்டு வந்துருக்கீங்க. ஐயா எவ்வளவு சொல்லிட்டு?
ஒன்று வந்து 7000, ஒன்று 9000.
அது 9, இது 7000 சொல்றீங்களா?
7000.
சரிங்க ஐயா. இப்போ இது என்ன ரகம் ஐயா?
ஹெச்எப்.
ஹெச்எப்.
ஆமா.
இப்போ இந்த மாதிரி கிடேரி கன்று வளர்ப்பு கன்று தேவைப்பட்டா நண்பர்கள் கேட்டாயிரம் புடிச்சு தருவீங்களா?
ஆ கொடுங்க.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லுங்க.
கார்டு நம்ம என்கிட்ட இல்லையாப்பா.
நேர்ல வந்தா பார்க்கலாம்.
நேரம் வந்து பார்க்கலாம்.
உங்க பேருங்க?
குப்புசாமி.
குப்புசாமி. இப்போ பொய்கை வந்து குப்புசாமினா உங்க நேர்ல பார்க்கலாம்.
மாட்டு வியாபாரம்.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. நண்பர்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க, அதை புடிச்சு கொடுங்க ஐயா.
ஓகே.
ரொம்ப நன்றி, வரேங்க ஐயா. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம், வாங்க.
அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களா?
வியாபாரி.
அண்ணா இன்னைக்கு எத்தனை மாடுலாம் எடுத்துருங்க?
ரெண்டு தான் எடுத்துட்டு.
ரெண்டு எத்தனை வந்துருக்கீங்க. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது 35,000 சொல்றேன் ஜோடி.
ஜோடியா 35 சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா இப்போ மனுஷனுக்கு அனுசரிச்சு முன்ன பண்ண எவ்வளவு தரலாம்?
30,000 31,000 வந்தா கொடுக்கும்.
30 31 ரூபா கொடுத்துடலாங்க. சரிங்க. ஆனா இப்போ நான் ஆல்ரெடி உங்க நம்பர் போட்டிருக்கேன், இருந்தாலும் நம்ம புது நண்பருக்கோசரம் கேக்குறேன். உங்க கான்டாக்ட் நம்பர் தான் அப்படியே சொல்லுங்க.
உங்க கான்டாக்ட் நம்பரா?
ம்.
அன்னைக்கு தேப்பதில் கூட சொன்னேனே நான்.
அதுதான் புது நண்பர் அப்படியே சொல்லுங்க நம்பர்.
அதே நம்பர் தான். 9791546425.
உங்க பேருங்கண்ணா?
ராஜா.
ராஜா. ஆனா நம்ம தேவைப்படுற நண்பர்களை கான்டாக்ட் பண்ணோம்னா நல்லா புடிச்சுக்கணும்.
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, ஓகே.
இன்னைக்கு எத்தனை மாடு பிடிச்சாங்க சந்தைக்கு?
9 எத்தனை?
9 எத்தனை வந்து எத்தனை வித்துருக்குது? எத்தனை இருக்குண்ணா?
5 வித்துக்கிறேன், 4 இருக்கு.
இன்னும் 4 இருக்குது. ஆனா இது எவ்வளவு நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
இது 19 சொல்றேன், அது 19, அது 25, இது 67 சொல்றேன்.
67 சொல்றேன். அது மனுஷனுக்கு அனுசரிச்சு முன்ன பண்ண வந்தா எவ்வளவு தரலாம்?
55 வந்தா கொடுத்துருவேன்.
55 வந்தா கொடுத்துலாம். என்ன ரகம் அது?
அது ஹெச்எப்.
ஹெச்எப். சரிண்ணா. ஆனா இப்ப நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி வளர்ப்பு கிடாரி கன்று தேவைப்பட்டா புதுசு வேணும்னா?
கண்டிப்பா.
அதான் அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
97 51 48.
61 37.
உங்க பேருண்ணா?
சரவணன்.
சரவணன். ஆனா இப்ப நம்ம தேவைப்படுற நண்பர் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாங்க, நல்லா தான் பிடிச்சிருக்காங்கண்ணா.
சரி.
ரொம்ப நன்றி. கண்டிப்பா. திரும்ப அடுத்த சந்தையில சந்திக்கலாம்ண்ணா. ரொம்ப நன்றி.
1000 கூலியா மந்திரி. போனா. ஓகே.